வணக்கம் அவர்களே, உங்களுக்கு தெரியும் இந்த மஹிந்த ராஜபக்ச அனுரகுமார திசாநாயக்க இடையிலான ஒரு பெரிய பனிப்போர் ஒன்று நிகழ்ந்து வருகின்றது. அஹ் ஜனாதிபதிக்குரிய முன்னாள் ஜனாதிபதிக்குரிய உத்தியோகபூர்வமான வாசஸ்தலத்தில் இருந்து மஹிந்த ராஜபக்ச இன்னும் வெளியேறாமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லி குற்றம் சுமத்தியிருந்தார். அது மக்கள் முன்னிலையில கூட்டத்தில் அவர் அந்த குற்றத்தை சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு உடனடியாகவே மஹிந்த ராஜபக்ச தரப்பில் இருந்து நாமல் ராஜபக்ச முதல் விஷயம் சொல்லியிருந்தார், நாங்கள் வெளியேற தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதே போல் அடுத்ததாக இப்போ மஹிந்த ராஜபக்ச வந்து நேரடியாக சொல்லியிருக்கின்றார், எங்களுக்கு வந்து வாயால் சொல்லியோ அல்லது வேறு இடத்துல இருந்து வேறு யாருக்கோ சொல்கிற கதையெல்லாம் வேண்டாம், எழுத்து மூலமாக அதை தாங்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் முன்னாள் ஜனாதிபதி என்ற வகையில் தனக்கு அந்த வரப்பிரசாதம் இருக்குது, என்ன ஒரு ஜனாதிபதி மாளிகையில் இருக்கிறது, ம மைத்ரின்ற காலத்தில் தான் தங்களுக்கு அது ஒஃபிஷியலாக உத்தியோகபூர்வமாக அந்த இல்லம் வந்து தரப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். தான் எந்த நேரத்திலுமே வந்து அதிலிருந்து வெளியேறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியும், நீங்கள் எழுத்து மூலமாக முறையான விதத்தில் வந்து அதை கையாண்டீங்கன்னு சொன்னால் காணும், வெறும் அது அது அந்த வேலை எதையுமே நீங்கள் செய்யாமல் இருந்து கொண்டு நான் இங்கே தங்கி இருக்கிறத வந்து நீங்கள் மக்களுக்கு மக்களை கவர்றதுக்காகவும் உங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளுக்காகவும் வந்து நீங்கள் இதை செய்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லியும், ஏற்கனவே நீங்கள் மக்கள் நிறைய விதத்தில் ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளும் செய்கிறதும் வேறு வேறு, அதெல்லாம் விட்டுட்டு அதுகளில் இருந்து தப்புறதுக்காக என்ன என்னுடைய பெயரை பயன்படுத்தி கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லியும், நான் மஹிந்த ராஜபக்ச உங்களுக்கு என்ன பேர் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். அப்போ அது ஒரு முக்கியமான கருத்து. காரணம், இங்கே மஹிந்த ராஜபக்ச இருக்கலாம் இல்லை அனுரகுமார திசாநாயக்க இருக்கலாம், அவையவைக்கன்னு சொல்லி ஒரு மரியாதை இருக்கிறது, அந்த மரியாதையை அவையவை தான் வந்து காப்பாற்றி கொள்ளணும். அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்கவும் வந்து சில விடயங்களில் வந்து தேவையில்லாத வாயை கொடுக்கறது வந்து உண்மையில பிரச்சனை தான். காரணம், இது எழுத்து மூலமாக நேர் அவர் சொல்கிற மாதிரி சொல்லி அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து அவரை வெளியேற்றி விட்டால் சரி, ஒன்று அவர் வெளியேறுவர், இல்லைன்னு சொன்னால் என்ன வெளியேற்றணும், அவ்வளோதான். இதில் இடையில சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. காரணம், மஹிந்த ராஜபக்சே சொல்றார், இவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மாதிரி நெச்சு நெச்சு செயல்பட்டு கொண்டிருக்காராம், ஆனால் இவர் தான் இப்போ ஜனாதிபதியாம். அப்போ அது உண்மைதானே. அனுரகுமார திசாநாயக்க தான் இப்போ அது அதிகாரத்தில் இருக்கிற நபர். இவர் எதிர்க்கட்சி மாதிரி இருந்து கொண்டு குற்றம் சுமத்தி கொண்டிருக்க தேவையில்லை. இப்போ எதிர்க்கட்சி தலைவர் தான் என்ன செய்வார், அவருக்கு அதிகாரம் இருக்காது, எல்லாத்தையும் வாயாலேயே சொல்லிக் கொண்டிருக்கணும், செய்ய தேவையில்லை. அப்போ செய்ய இல்லாத நிலைமையில தான் என்ன நடக்கும்னு சொன்னால் வாயால் சொல்லிக் கொண்டிருக்கணும். செய்யற நிலைமை வந்த பிறகும் நாங்கள் வாயாலாம் காய்ச்சி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னால், எங்களால் சில விடயங்கள் செய்யலாம் இருக்குன்றதை நாங்கள் ஒத்துக்கொள்ளணும். ஆனால் அந்த ஒத்துக்கொள்றதுக்குரிய திராணி இல்லாதால என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், அதை மறைக்கிறதுக்கு தொடர்ந்து நாங்கள் வாயை வந்து நல்லா போட்டு கொண்டிருக்கிறோம். இது தேவையான கதை என்ன உண்மையில இல்லை தான். ஏன்னா மஹிந்த ராஜபக்சவுக்கு நீங்கள் இப்போ நேரடியாக சொல்ல வேண்டியதான், இல்லை எழுத்து மூலம் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னு சொன்னால் வெளியேற தான் போகிற. காரணம் என்ன, வெளியேற விட்டால் அது பெரிய பிரச்சனையாக போயிடும், வெளியில் செய்தி வந்துடும். இதே இதே இப்போ அனுரகுமார திசாநாயக்க வேற மாதிரி இப்போ தாங்கள் எழுத்து மூலம் முதல்ல அறிவிச்சோம், இன்னும் மஹிந்த ராஜபக்ச வந்து வெளியேறாமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா உண்மையில் அதுதான் பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி நடந்த இடம் இல்லை. மக்கள் டக்குன்னு சொல்லுவாங்க, என்ன இன்னும் இவர்கள் இங்கே இருக்கிறார்களா அப்படின்ற மாதிரி தான் மக்கள் கேட்பார்கள். ஆனால் உண்மை இன்னும் ஆழமாக போய் பார்த்தா ரெண்டு தரப்புலையுமே வந்து பிரச்சனை இல்லை. மஹிந்த ராஜபக்ச சரியாக தான் இருந்திருக்கார். காரணம் என்ன, அவர்கள் எழுத்து மூலம் நீங்கள் கொடுத்தா தானே வெளியேறலாம். இன்னும் வெளியேறாமல் இருக்கிறன்றது இல்லாத விஷயம். சொன்னால் அரசாங்கத்துக்கு இங்கே வந்துட்டாலும் முன்னாள் ஜனாதிபதிகள் சம்மந்தப்பட்டு நீங்கள் எழுத்து மூலமாக கொடுத்து கொண்டு வந்தால் தான் வந்து அது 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 சரியான நடைமுறை. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அவர்கள் இயங்கலாம். இப்போ இவ்வளோ காலம் இருக்கிறார்கள், இவ்வளோ சொத்து சேர்த்து வந்து இந்த வீட்டில் வச்சு கொண்டு போகணுமன்ற தேவை கட்டாயம் இல்லை, முதல் விஷயம். ரெண்டாவது, அவையும் ஜனாதிபதி இறந்திருக்கணும்னு சொன்னால் அவைக்கு நடைமுறையில் உள்ளவங்க தெரியும்.
மைத்திரியின் காலத்தில் அது கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் அதை ரத்து செய்கிற மாதிரியான சட்டமூலத்தை கொண்டு வந்தோ அல்லது அதை எழுத்து மூலமாக மஹிந்த ராஜபக்ச அறிவிக்க தான் இது நடக்கும். மக்களுக்கு முன்னுக்கு வச்சு கொண்டு கேலி பொருளாக்குறது வந்து மேலே அது தனிப்பட்ட ரீதியில் யாருக்குமே அது பிடிக்காதுன்றதான் வந்து விஷயம். எங்கன்னா மக்கள் வந்து சில பேர் கொண்டாடுவார்கள் சிங்களாக்கள் தமிழர்கள். ஏன்னு சொல்லி சொன்னா அவைக்கு தனிப்பட்ட ரீதியில் மஹிந்த ராஜபக்ச பிடிக்காம இருக்கலாம், அவர் செய்து கொண்ட முறைகள் இதுகளில் பிடிக்காம இருக்கிறபடினால அவ வந்து இது ஒரு வச வர்றதுக்காண்டி பாவிச்சு கொள்ளின மொழியை இங்கே உண்மைன்றது வேறு. அதனால அதைத்தான் வந்து நாங்கள் பார்க்கலாம், நாங்கள் சொல்லலாம். அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்க இந்த மாதிரியான விடயங்களை வந்து நிப்பாட்டி நேரடியாக செய்தது போக வேண்டியான இவ தான் ஜனாதிபதி, அதிகாரம் இருக்குது, நேர எழுத்து மூலம் கொடுக்குறது, அப்படி வெளியேறன்னு சொல்லி சொன்னால் ஆக்களை பிடிச்சி வழியில் தூக்கி போடுறாங்க. இதில் என்ன இருக்குது? இதான இதான் செய்ய வேண்டிய விஷயம். இதை செய்யாமல் சொல்லி கொண்டிருக்கிறது உண்மையில் அவருக்கே அழகு இல்லை. அல்லது மக்களுக்கு உண்மையை சொன்னால் இதை மஹிந்த ராஜபக்ச குற்றம் சுமத்துறார், இது வந்து இவர் மக்களுக்குரிய பிரச்சார நடவடிக்கையாக தன்னை பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி. உண்மையில அது பிரச்சாரம் இல்லை. இது அனுரகுமார திசாநாயக்க தன்னை தான் மண்ணை அள்ளி தனக்கு தானே போடுற மாதிரியான செயல். காரணம் மக்கள் பார்ப்பாங்களே சும்மா பேசிக்கொண்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி. அப்போ இது ஒரு சிக்கல். இது மேல் அவருக்கு தான் அனுரகுமார திசாநாயக்காக்கும் அவருடைய கட்சிக்கும் தான் கட்சிக்கும் அவருடைய அரசியலுக்கும் தான் ஒரு மைனஸாக போய் முடிக்கிறதுக்குரிய வேலைகள் என்னன்னு சொன்னால் செய்யாமல் காய்ச்சி கொண்டிருக்கிறது. காரணம் அதிகாரம் வந்துட்டுது, இனி கதைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, செய்தால் மட்டும் காணும். ஏன்னு சொன்னால் செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் கதைக்க தேவையில்லை. இதுதான் விஷயம். நன்றி.